நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பத்தம் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தன் அவருடைய ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த ராசி வந்து மூலத்திரிகோண ராசி. சனி பகவானுக்கு ஆட்சி பெறும் வீடும் வீடாகவும் அமைகிறது. அப்போது இந்த ராசிநாதன் ராசியில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க இருக்குது? ஆனால் ராசிநாதன் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் ஏழரை சனின்னு சொ ஒரு அமைப்பு இருந்த போதிலும் உங்களுக்கு சொந்த வீடு என்பதால் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் நீங்கள். அதனால் உங்களுக்கு உழைப்பை உண்மையாக உழைப்பவர்களுக்கு இந்த சனி பகவான் ஒன்றும் பண்ணார், கெடுதலே செய்ய மாட்டார், மாறாக நல்லது செய்யக்கூடியவர்கள். இதில் என்னன்னா ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் வந்து ராசியில் வந்து இருக்கிறார். சனிக்கு சூரியன் ஆகாது. இருந்த போதிலும் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அபரீதமான ஒரு வருமானம் சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லை, உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூ உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். பிரம்மாண்டத்தை தருவார், குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார், நல்ல வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும், விரிவாக்கம் பண்ணுவார். ரெண்டில் ராகு இருக்குன்னா ஓ நல்ல நேரம் இருந்தால் நீங்கள் ப உங்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படு செயல்படுபவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க. வழக்கறிஞர், ஆடிட்டர், வங்கி பணியாளர்கள், அதே நேரத்தில் ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய சொற்பொழிவாளர்கள், இவங்களை மேடை பிரசங்கம் பண்ணக்கூடியவர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். நல்ல பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க நேரம் நல்லா இருந்ததுன்னா. சரியில்லைன்னா ஒரு சொல் கொல்லும், அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் இருந்த போதிலும் ரெண்டில் ராகு இருக்கிறது ஒரு அனாவசியமான வார்த்தைகள் பிரம்மாண்டம் இருக்கும். வார்த்தைகள் நல்ல விமர்சையாக இருந்தாலும் சில நேரத்தில் பிரச்சனைகள் தரும். எச்சரிக்கையாக பேச வேண்டும். மற்றபடி குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி, உங்களுக்கு கணவன் மனைவி சந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் அன்னோன்யம் இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப உறுப்பினர்கள், வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மூணாம் இடம் குரு பகவான் இருக்கிறார். அது செவ்வாயினுடைய வீடு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. மிக மிக சிறப்பாக இருக்க போகிறீர்கள். அதுலேயும் வந்து இந்த ஃபிசிக்கல் சம்மந்தப்பட்ட, அதாவது ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க, மல்யுத்தம், இப்போ ஸ்போர்ட்ஸு, இப்படி அதில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஸோ அதாவது volleyball player, football player, cricket player இவங்கெல்லாம் பத்தோடு பதினொன்றா இருந்தவங்க இப்போ இந்த காலகட்டத்தில் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய புதன் நீச்ச நிலையில் இருந்தாலும் நான் வக்ர நிலையில் இருப்பதால் உச்ச நிலையில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம். அதே நேரத்தில் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன், அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போய் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் விழிப்புணர்ச்சி தேவை என்பதை வலியுறுத்தி சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கும். தந்தைக்கு இடர்பாடுகள் இருந்தாலும் அவரால் அனுகூலங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அல்லது ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் நீங்கள் போயிட்டு வந்தாலும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது.
அதிகமாக உழைக்கணும். பத்துக்குடையவன் பன்னெண்டில் உச்ச நிலையில் இருக்கிறார். இருந்த போதிலும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக திருப்பு முனை ஏற்படும், மாறுதல்கள் கிடைக்கும், சீ ஒரு சீர்திருத்தங்கள் உருவாகி நல்லது நடக்கப் போகிறது என்றாலும் கூட அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேனாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். நீ சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கே போனாலும் அப்படித்தான். மற்றபடி இன்புட் இருக்கும்பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உண்டு தானே. அப்போது நல்ல சம்பாத்தியம், வருமானம் ரெட்டிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். பெண்களால் ஆதாயமும் இருக்குது, பெண்களால் செலவினங்களும் இருக்கிறது. த அதே நேரத்தில் சகோதரர்களால் கூட செலவினங்கள் ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படக்கூடிய எல்லாம் சுப செலவு தான். மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு அமக்கலமான ஒரு வாரம். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.